துப்பாக்கி சுடும் போட்டிக்கு தேவையான எந்த ஒரு உபகரணங்களையும் பயன்படுத்தாமல் சும்மா சால்ட் காட்டி வெற்றி கனியை சுட்டு தட்டி ருசிக்கும் யூசுப் கனி. இந்த துருக்கி வீரர் ஒலிம்பிக்கில் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார். பல வீரர்களும் துப்பாக்கி சுடும் போட்டிக்கு பாதுகாப்பு கவச உடை, கண்களை மறைக்காமல் கடிவாளம் போன்று இருக்கும் கருவி, காதுகளில் பிற சத்தங்களை தடுத்து கவனம் திசை திருப்பலுக்கு ஆளாகாமல் இருப்பதற்கான பிரத்யேக கருவி, கண்ணில் ஸ்பெஷல் லென்ஸ்கள் இவையெல்லாம் அணிய வேண்டும் என்பது விதிமுறையாக இருந்தாலும் கூட இத்தனை விஷயத்தையும் கடைபிடிக்காமல் யூசுப் கனி நான் வச்ச குறி தப்பாது என பாக்கெட்டில் ஒரு கையை விட்டுக்கிட்டு அசால்ட்டா விளையாண்டு துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ஒலிம்பிக்ஸில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை புரிந்திருக்கிறார். 51 வயதான யூசுஃபிற்கு இது முதல் ஒலிம்பிக் அல்ல. அவர் 2008 முதல் ஒவ்வொரு கோடைக்கால ஒலிம்பிக்கிலும் பங்கேற்று வருகிறார். இந்த ஒலிம்பிக்கில் தனிநபர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் யூசுப் 13வது இடத்தில் இருந்தார். ஆனால் கலப்பு இரட்டையர் பிரிவில் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். 2028இல் மற்றொரு பதக்கம் வெல்லும் நம்பிக்கையுடன் அவர் உள்ளார். 2028இல் லாஸ் ஏஞ்சல் நகரில் நடைபெற உள்ள ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்வேன் என நம்புகிறேன் என்று யூசுப் சமூக வலைதளமான Instagram இல் தெரிவித்துள்ளார். துருக்கிக்காக முதல் ஒலிம்பிக் பதக்கத்தை வென்றதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரார்த்தனை செய்த கோடிக்கணக்கான துருக்கி மக்களுக்கு இந்த பதக்கத்தை அர்ப்பணிக்கிறேன் என்று தனது Instagram பக்கத்தில் எழுதியுள்ள யூசுஃபிற்கு பாராட்டுகளும் அதே நேரத்தில் விதிமுறைகளை பின்பற்றாமல் அவர் விளையாடுகிறார் என விமர்சனங்களும் எழுந்து வருவது குறிப்பிடத்தக்கது.